அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து போன வீடியோவில் வந்து என்ன சொல்கிறான்னா, யோகக்காரன் யோகக்காரன் வந்து நாம் பிறந்த யோகத்திற்கு யோகக்கார நட்சத்திரம் எது, அந்த யோகக்காரனை எப்படி இயங்கும் இயக்கும் தோற்கடிக்கும் விதங்கள் பற்றி பேசிட்டேன். எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும். டவுட்டு அதை கொஞ்சம் வந்து கணக்கு போடணும். இப்போ என்ன சொல்கிறேன்னா, யோகக்காரனை யோகக்காரன் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் அந்த நட்சத்திரத்தை முழுமையாக அனுபவிப்பதற்கு எந்த நட்சத்திரம் துணை புரியும், எந்த நட்சத்திரம் கெடுக்கும். யோகக்காரனுடைய நட்சத்திரம் எது, நம்முடைய யோக நட்சத்திரம் எது, அந்த யோக நட்சத்திரத்திற்கு நட்சத்திரம் வந்து இயக்குவதற்கு இயக்கு இயக்குகின்ற நட்சத்திரம் எது, அந்த யோகக்காரனை முடக்கும் நட்சத்திரம் எது. படித்தா புரிஞ்சிடும். இப்போ நான் சொல்ல பேசும்போதே புரிஞ்சு. உங்களுடைய யோகக்காரன் உங்களுடைய யோகக்காரன் யோகக்கார நட்சத்திரம் அசுபதி என்று சொன்னால் அதற்கு பதிமூணாவது நட்சத்திரம் அஸ்தம். அது வந்து உங்கள் யோகக்காரனுக்கு முழுமையான சப்போர்ட் பண்ணும். அதற்கடுத்து உங்கள் யோகக்காரனை முழுமையாக செயல்பட விடாமல் தடுக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம். ஓகேவா? இதில் என்ன சொல்கிறான்னா, அசுபதி யோகமாக இருந்து அதில் ஒரு கிரகம் இருக்கணும். சரி, அசுபதியில் கிரக கிரகம் இல்லைன்னா அஸ்தத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிரகம் இருக்கணும். இந்த ரெண்டுலேயும் கிரகம் இல்லைன்னா செயல்படாது. சரி, இந்த ரெண்டுலேயும் கிரகம் இருந்து திருவோணத்துலேயும் ஒரு கிரகம் இருக்குன்னா செயல்பட விடாது. திருவோணத்தில் வந்து கிரகம் இல்லையா, நல்லா வந்து லக்ஸுரிஸாக அனுபவிக்கக்கூடிய தன்மைகளை கொடுத்துரும். இதே மாதிரி தான். அப்போ பரணி நட்சத்திரம் யோக நட்சத்திரம் என்று சொன்னால் அதை இயக்கக்கூடிய சக்தி சித்திரை. பரணி நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்ன வீழ்த்தக்கூடிய சக்தி அவிட்டத்தில் போய் கொடுத்துருவாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தை இயக்கக்கூடிய சக்தி கார்த்திகை நட்சத்திரம் யோகக்காரனாக வந்தால் சுவாதி இயக்கும், சதயம் தோற்கடிச்சிடும்.
ரோகிணி நட்சத்திரம் உங்களுடைய யோகக்காரனாக வந்தால் விசாகம் இயக்கும், பூரட்டாதி தோற்கடிச்சிரும். மிருகசீரிடம் உங்களுடைய யோக நட்சத்திரமாக வந்தால் அனுசம் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா சப்போர்ட் பண்ணும், உத்திரட்டாதி உங்களை தோற்கடிக்கும். திருவாதிரை நட்சத்திரம் உங்களுடைய யோக நட்சத்திரமாக வந்தால் கேட்டை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வரும், ரேவதி உங்களை வீழ்த்திவிடும். புனர்பூச நட்சத்திரம் உங்களுடைய யோக நட்சத்திரமாக வந்தால் மூலம் நல்லா சப்போர்ட் பண்ணும், அசுவதி கண்டிப்பாக கெடுத்துரும். புன அதுக்கடுத்து பூச நட்சத்திரம் உங்களுடைய யோக நட்சத்திரமாக வந்தால் பூராட நட்சத்திரம் வந்து உங்களுக்கு நன்மையை செய்யும், பரணி நட்சத்திரம் கெடுத்து விடும். அதற்கடுத்து ஆயில்யம் உங்களுடைய யோக நட்சத்திரமாக வந்து உத்திராடம் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும், கார்த்திகை வந்து கெடுத்துரும். மக நட்சத்திரம் உங்களுக்கு யோக நட்சத்திரமாக வந்து திருவோணம் நன்றாக சப்போர்ட் பண்ணும், ரோகிணி கெடுத்து போடும், ரோகிணி கெடுத்து போடும். அப்போ என்ன சொல்கிறான்னா, இதற்கு ஒரு சின்ன விளக்கத்தை சொல்லிடு. மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க யாருன்னா நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்கள். அவருடைய யோகத்தை பற்றி பார்க்கலாம், பார்க்க வேண்டாம். மக நட்சத்திரத்தில் போய் பிறந்து பிறந்தவங்க அவங்களுடைய சந்திரன் நின்ற புள்ளி வந்து எங்கே? சந்திரன் நின்ற புள்ளி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகம். திருவோணம் என்பது அதிர்ஷ்ட நட்சத்திரம். அவர்கள் ஸ்ரீரங்கம் கோயிலை வந்து ஏன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப வந்து நேசித்தாங்கன்னா, மக நட்சத்திரத்தில் சந்திரன் நிற்கிறது, சந் ப ப பதிமூணாவது நட்சத்திரம் திருவோணம். ஸ்ரீரங்கத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா ஸ்ரீரங்கம் கோயிலை நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பண்படுத்தினார்கள். அதனால் ஒரு பெரிய யோகம் கிடைத்தது. ரோகிணி ரெண்டாவது நல்லா வந்து சைன் பண்ணாங்க. ஏன்னா திருவோண நட்சத்திரம் சுக்கிரனுடைய தோஷம் உடையதாக இருந்தாலும் சினிமாவில் வந்து என்ன சொன்னால் ஒரு ஹை லெவல் உயரத்தில் இருந்தாங்க. அதற்கடுத்து ரோகிணி நட்சத்திரம் என்ன தோஷமுடையது? புதனுடைய தோஷமுடையது. கணக்கு வழக்குகளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குளறுபடிகள் சரியாக மெயின்டைன் பண்ண தெரியாமல் கோர்ட்டு கேஸு நனைஞ்சு பிரச்சனை வந்துச்சா, அதனால தான் இதெல்லாம் ஒரு பெரியவங்களுக்கு நடந்தது. இப்போ நம்ம சு சுட்டி காட்டக்கூடாது, இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாது. அப்போ நம்மளுடைய யோக நட்சத்திரம் வந்து பூரமாக இருந்து பதிமூணாவது நட்சத்திரம் அவிட்டம் நமக்கு சீரும் சிறப்பை கொடுக்கும். அதே வந்து என்ன சொன்ன மிருகசீரிட நட்சத்திரம் உங்களை தோற்கடிச்சிரும். அதற்கடுத்து உத்தர நட்சத்திரம் உங்களுடைய யோக நட்சத்திரமாக இருந்து சதய நட்சத்திரம் உங்களுக்கு நூறு பெர்சன்ட் சப்போர்ட் பண்ணும்.
திருவாதிரை நட்சத்திரம் கெடுத்துரும். அஸ்த நட்சத்திரம் உங்களுக்கு யோக நட்சத்திரமாக இருந்தால் புரட்டாதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு நூறு பெர்சன்ட் நன்மை செய்யும். புனர்பூசம் கெடுத்துவிடும். அதற்கடுத்து சித்திரை உங்களுக்கு யோக நட்சத்திரமாக வந்து உத்திரட்டாதி உங்களுக்கு நூறு பெர்சன்ட் நன்மை செய்யும். உங்களுக்கு பூசம் கெடுத்துவிடும். அதில் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து சுவாதி உங்களுக்கு வந்து யோக நட்சத்திரமாக வந்தால் ரேவதி நன்மை செய்யும், ஆயில்யம் கெடுத்துவிடும். விசாகம் உங்களுடைய யோக நட்சத்திரமாக வந்து அசுபதி உங்களுக்கு நன்மை பல செய்யும், மகம் உங்களை கெடுத்துவிடும். அனுச நட்சத்திரம் உங்களுக்கு யோக நட்சத்திரமாக வந்து பரணி உங்களுக்கு நன்மை செய்யும், பூரம் உங்களை கெடுத்துவிடும். கேட்டை நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு யோக நட்சத்திரமாக வந்தால் கார்த்திகை உங்களுக்கு நன்மை நூறு பெர்சன்ட் செய்யும். ஏன்னா இதை நான் வந்து இந்த இடத்துல மட்டும் ஒரு அண்டர்லைன் பண்ணி சுட்டி காட்டுறேன்னா, என்னுடைய யோக நட்சத்திரம் கேட்டை. அந்த கேட்டையில் வந்து ஏழு குடைவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ மனைவிக்கு யோகம். என்னுடைய நண்பர் வந்து ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கார்த்திகை நட்சத்திரம், அற்புதமான நபர். இன்றைக்கி ஜோதிடத்தில் வந்து இந்த இடத்துல உட்கார்ந்து என்ன சொல்கிறான்னா, நான் பேசிக்கொண்டிருப்பதற்கு ஒரு பெரிய காரணம் யார் என்று சொன்னால் அந்த கேட்டை நட்சத்திரத்திற்கு பதிமூணாவது நட்சத்திரமாகிய கார்த்திகை நட்சத்திரம். ஜோதிடத்தை வந்து ஒரு நூறு பெர்சன்ட் மதிக்கக்கூடிய நபர் ஒரு மனிதனுக்கு நாம் இருக்கிற இடத்திலிருந்து ஒரு எழுபது எண்பது எழுபது கிலோமீட்டர் தள்ளி அவங்க வந்து ட்ரஸ்ட்டில் வந்து என்ன சொன்னான்னா நமக்கு முன்னுரிமை கொடுத்து நமக்கு இந்த இடத்துல வந்து நமக்காகவே ஜோதிட ரூம் கட்டி அதுக்கு கொடுக்க வேண்டிய அட்வான்ஸை அவங்களே கொடுத்து நம்மளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஜோதிடர் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய ட்ரஸ்ட்டில் வந்து நிறையா பில்டிங் வாடகை கொடுத்துருக்காங்க. நமக்கு கொடுத்தது வந்து அந்த ட்ரஸ்ட்டோடைய அதில் ஒரு நிர்வாகி, அதற்கு சம்பந்தப்பட்டவர் கார்த்திகை நட்சத்திரம். அவர் இந்த ஜோதிடத்திற்காகவும் கல்விக்காகவும் ஒரு பெரிய மாபெரும் உதவியை, வெளியே சொல்ல முடியாத உதவியை வந்து செய்த நபர். இதெல்லாம் நான் ஆதாரபூர்வமாக பேசுவதற்கு காரணம் அந்த பதிமூணாவது நட்சத்திரம். ஆனால் இந்த கேட்டை நட்சத்திரத்தில் நம்மளுடைய யோகக்காரன் இருந்து பதிமூணாவது நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் நமக்கு நன்மை செய்யும். ஆனால் உத்தர நட்சத்திரம் எப்படா கெடுக்கும். நல்ல வேளை உத்தர நட்சத்திரத்தில் எனக்கு வந்து எந்த கிரகமும் இல்லை.
இருந்திருந்தால் வந்து டப்பா டான்ஸ் ஆடி இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து நடந்த உண்மைகள். அப்போ தான் வந்து நம்ம வந்து இதை பேசுவதற்கு வந்து என்ன சொன்னோன்னா ஒரு மனம் வரும். இதெல்லாம் சிந்திச்செல்லாம் இல்லை, நல்லா வந்து கொஞ்ச நேரம் சிந்தனை பண்ணிட்டு என்ன செய்ய உட்காந்தோம்னா நல்லா எல்லாமே வந்துடும். ஜோதிடம் அப்படி தான் வரும். இப்போ அனப்பாடம் பண்ணக்கூடாது. அதற்கடுத்து மூல நட்சத்திரத்திற்கு மூல நட்சத்திரம் உங்கள் யோக நட்சத்திரமாக வந்தால் ரோகிணி நன்மை செய்யும், அஸ்தம் கெடுக்கும். அதற்கடுத்து பூராடம் உங்களுடைய யோக நட்சத்திரமாக வந்தால் மிருகசீரிட நட்சத்திரம் உங்களுக்கு நன்மை செய்யும், சித்திரை கெடுத்துவிடும். உத்திராடம் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து யோக நட்சத்திரமாக வந்தால் திருவாதிரை உங்களுக்கு நன்மை செய்யும், சுவாதி கெடுத்துவிடும். திருவோண நட்சத்திரம் உங்களுக்கு யோக நட்சத்திரமாக வந்தால் புனர்பூசம் உங்களுக்கு நன்மை செய்யும், விசாகம் கெடுத்துவிடும். அவிட்டம் உங்களுக்கு வந்து யோக நட்சத்திரமாக வந்தால் பூசம் உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும், அனுசம் கெடுத்துவிடும். சதயம் உங்களுக்கு வந்து யோக நட்சத்திரமாக வந்தால் ஆயில்யம் வந்து என்ன சொல்கிறான்னா நன்மை செய்யும், கேட்டை கெடுத்துவிடும். பூரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு யோக நட்சத்திரமாக வந்தால் மகம் நன்மை செய்யும், மூலம் கெடுத்துவிடும். உத்திரட்டாதி உங்களுக்கு யோக நட்சத்திரமாக வந்தால் பூரம் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு மிக நன்மை செய்யும், பூராடம் கெடுத்துவிடும். ரேவதி உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யோக நட்சத்திரமாக வந்தால் உத்திரம் உங்களுக்கு நூறு பர்சன்ட் நன்மை செய்யும், ஆனால் உத்திராடம் கெடுத்துவிடும். அப்போ இதுதான் உண்மை. இதை நீங்கள் வந்து என்ன சொன்னா முதல் வீடியோவையும் நான் போட்டிருக்கிறத படித்து பாருங்கள், ரெண்டாவது வீடியோவும் படித்து பாருங்கள். நீங்கள் வந்து என்ன சொன்னால் ஒரு உண்மையான என்னதுக்கு வந்துடுவீங்க, கன்க்ளூஷனுக்கு வந்துடுவீங்க. திரும்பவும் சொல்கிறேன், நம்மளுடைய யோக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். அதில் இல்லைன்னா அதற்கு பதிமூணாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். இருந்தால் அந்த யோகத்தை எந்த கிரகம் அதில் உட்கார்ந்திருக்கிறதோ நல்லா வந்து உட்கார்ந்து அனுபவிக்கும். இது உண்மை. இந்த ரெண்டுலேயும் கிரகம் இருந்து அதற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதை அனுபவிக்க முடியாது, தடை செய்து கொண்டே இருக்கும். அதற்கு விதி விலக்கு என்ன சொல்கிறான்னா, அந்த கிரகத்திற்கு அந்த கிரகம் கிரகத்தோ கிரக கிரகத்திற்கோ அல்லது கிரகம் உட்கார்ந்த நட்சத்திரத்தை நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுகளை தானம் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா கெடுக்கிறத வந்து குறைக்கும்.
கெடுக்கிறத குறைக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதான் உண்மை. இதில் நல்லா திரும்ப திரும்ப படிச்சீங்கன்னா கண்டிப்பாக விளங்கி விளங்கிரும். சில நேரங்களில் விளங்காது இல்லை இருக்கா, நீங்கள் திரும்ப படிங்க. திரும்ப படிக்கும்போது அவன் என்ன சொன்னான்னா, நல்லா திரும்ப திரும்ப படிக்கும்போது தான் வந்து நமக்கு நல்லா புரிஞ்சிடும். அதனால் இதில் ஒரு உண்மை இருக்கிறது, ஒரு விஷயம் இருக்கிறது. இதை நம்ம அனுபவிக்கணும். அனுபவிக்கணும் அப்படின்னா நம்ம அனுபவிச்சிட்ருக்கோமா அல்லது இல்லையான்னு இதை நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் போட்டு பார்த்துடலாம். சரி, இருக்குது அனுபவிக்க முடியலைன்னா அதற்கும் விதியை சொல்லியிருக்கு. ஐயா இல்லவே இல்லை, இல்லவே இல்லை என்று சொன்னால் என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, இது இயற்கையின் விதி, வேறு ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய் பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.